டே கமலே, நம்ம மழையில நனைஞ்சு போயிட்டு இந்த ரைஸை வாங்கிட்டு வந்தது வருத்துன்னு தோணுதுல்ல. வாசனை என்னமா இருக்குல்லடா. அதுவும் இந்த பொரோட்டா இருக்குதே, அந்த அண்ணன் செய்யும் போது எப்படி பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு தெரியுமாடா? என்னமோ பல நாள் சோத்தை பார்க்காதவன் மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த அண்ணன் அப்படியே அந்த மாவு எடுத்து அப்படியே ஏர்லயே நாலு சுத்து சுத்தி அப்படியே சொல்லிட்டி அப்படியே அந்த தவா மேலே டம்மு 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 டம்முன்னு போட்டு குத்தாரு பெரிய. ஐயோ செம்மையா இருந்துச்சுடா பார்க்கறதுக்கு. மறுபடியும் போய் நின்று பார்க்கலாமான்னு இருக்குது. ஏ சரி விடு, எதுக்கு அதெல்லாம் ரொம்ப அல்பத்தனமா இருக்கும். வாங்கி வச்சதையெல்லாம் சீக்கிரமா வேட்டையாடுவோண்டா கமலா, சாப்பிட்டு நிம்மதி தூங்கணும்டா. என்ன இவன் எதுக்கும் பதில் சொல்லாம சோத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். டே கமலா, என்னடா கரப்பாம்பூச்சி எதனா ஊந்து கிடக்குதா?
டேய் என்னடா கேக்குற நீ எரும மாடியா?
நீ சோத்தையே இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருக்க, அதனால தான் நான் கேட்டேன், எதனா பூச்சி கீச்சி விழுந்துருக்குமோன்னு கேட்டேன்.
ஏ நான் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன்டா, பூச்செல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரிடி செல்லம், கோச்சிக்காது, வா சாப்பிடலாம்.
கோச்சிக்கிறதுக்கு என்னடா இருக்குது, சாப்பிடலாம் வா. டேய் அந்த அண்ணன் பரோட்டாக்கு சால்னா வைக்கவே இல்லடா.
சால்னாலாம் வச்சாருடா, ஆனால் நான் தான் சால்னாவை பத்திரமா எடுத்து கிண்ணத்துல ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன்.
எதுக்குடா?
காலையில் அஞ்சலக்கா கிட்ட மாவு பாக்கெட் வாங்கி ஒரு 2 தோசை சுற்றி அந்த சால்னாவை வச்சு சாப்பிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பிடலாம்டா. அதனால தான் சால்னாவை மட்டும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம சில்லி சிக்கன் வச்சு சாப்பிட்டுக்கலாம் பரோட்டாவை.
டேய் குணசேகரா சூப்பர்ரா, எப்படிடா உனக்கு மட்டும் மூளை எப்படிலாம் வேலை செய்யுது?
தெரியல மச்சி, பை பர்த்ல இருந்தே ரொம்ப அறிவாளியாக பெற்று விட்டாங்கன்னு.
சூப்பர் மச்சி, சாப்பிடலாம் வா.
சரி மச்சான், நீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்னமோ யோசிச்சுன்னு இருந்தியா? என்னடா யோசிச்சுன்னு இருந்த?
நந்தினியை பற்றி தாண்டா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட எனக்கு ஃபோன் பண்ணியெல்லாம் பேசினா, இந்த வேலை எப்படி இருக்கும் அப்படி இப்படின்னு ஆசாசியாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா எல்லாமே. ரொம்ப ஆசையாக இருந்தா இந்த வேலை செய்யணும்னு. இப்போ என்னால் தான் அவள் வேலையை விட்டு போன மாதிரி ஆயிடுச்சுல.
ஏ நீ அப்படியெல்லாம் எடுத்துக்காதடா, அந்த பொண்ணு வேணான்ட்டு போயிடுச்சுன்னா நீ என்ன பண்ணுவ?
நான் ரொம்ப பர்சனலாக திட்டிட்டேன் மச்சான், அதனால தான் அந்த பொண்ணு வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. இல்லைனா கூட மணி மாதிரி வேலையை கண்டினியூ பண்ணியிருப்பா. ஆனால் நான் அவளை நீ என்ன பெரிய ராயல் ஃபேமிலியா, உனக்கு ஆட்டிடியூட் தலைக்கு மேலே ஏறி இருக்குதுன்னு அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிட்டேன். நீ சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு நான் ஒன்றும் உன் பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னெல்லாம் கத்தி விட்டுட்டேன் அவளை.
இதேப்பா
அவகிட்ட சாரி சொல்லலான்னு போன மச்சான், அங்கே வந்த சண்டையில தான் அப்படியெல்லாம் பேசிட்டேன்.
அடப்பாவி, டே இதுக்கு தாண்டா உன்னை எப்போ பாரு படிச்சு படிச்சு சொல்றது, கோவத்துல வார்த்தையை விட்டுறாதடா விட்டுறாதடான்னு. நீ எங்க கேட்குற? சரி விடு, அதான் ஆனது ஆச்சு போனது போச்சு. சிக்கன் ட்ரெஸ் காஞ்சி போதுடா, சாப்பிடலாம் வாடா.
சரி மச்சான், ஆனாலும்
டே டே சாப்பிட்டு வச்சுக்கலாம்டா. உன் புலம்பலெல்லாம் கேட்கறதுக்கு கூட என் உடம்புல தெம்பு வேணும்டா, ப்ளீஸ்டா விட்டுறா இப்போ.
சரி போயிட்டு போனாயே, சாப்பிட்டு வா, வச்சுக்கிறேன் உன்னை.
சந்தோஷம்டா சாமி. என்னடா கமலா சாப்பிடல?
மெசேஜ் ஏதோ வந்த மாதிரி இருக்கு, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
puyal அப்டேட்டா இருக்கும்டா. எனக்கே 10 மெசேஜ் வந்திருக்குது. தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லவும்னு அனுப்பிச்சிருப்பானுங்க. ரொம்ப அப்படியே அக்கறைத்தான்.
கரெக்டுடா கருப்பா, அதே தான் அமுச்சுக்கிறானுங்க.
என்னடா மறுபடியும் கத்துது அதே மெசேஜா? நான் மூஞ்செல்லாம் மாறுது. டே என்னடா நான் சிரிக்கிற? அடே கமலா,
டேய் நந்தினி சாரி சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காடா.
ஐயா அதுக்கா இப்படி சிரிக்கிற?
பின்ன இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமாடா? அந்த பொண்ணு எவ்வளோ திமிரு பிடிச்சதுன்னு தெரியும்ல, தலை ஃபுல்லாக ஆட்டிடியூட் தான். அப்படிப்பட்ட பொண்ணு சாரின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருக்கு. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமாடா?
ஃப்ரீயா விடு மச்சான், சாரி நீ தானே சொன்னா, என்னமோ I love you சொன்ன மாதிரி இவ்வளோ ஃபீல் பண்றியாடா. ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு.
ஏய் நீ சொல்றது கேட்கும் போதே சந்தோஷமா இருக்குதுடா. ஒருவேளை அந்த பொண்ணு எனக்கு டக்குன்னு I love you சொல்லிச்சுன்னா என்ன பண்றது?
I love you டூன்னு சொல்லு.
ஆ சொல்றேன்டா.
டே அல்ப, ஐயோ கடவுளே, டே அந்த ஃபோன் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றா பைத்தியக்காரா.
சரிடா கருப்பா, சாப்பிடலாம். இப்போ அந்த பொண்ணுக்கு நான் உடனே ரிப்ளை பண்ணவா இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு பண்ணவாடா?
மெசேஜை பார்த்துட்டேன்னா உடனே ரிப்ளை பண்ணு. மெசேஜை பார்க்கலன்னா அப்படியே ஆற விடு, கொஞ்ச நேரம் கழிச்சு ரிப்ளை பண்ணலாம். பிகு பண்ணிக்க மச்சான்.
சரி மச்சான், நான் நோட்டிஃபிகேஷனில் தான் மெசேஜை படித்தேன், இன்னும் வாட்ஸ்அப்புக்குள்ளே போகல. அதனால நான் அவளுக்கு கொஞ்சம் லேட்டாகவே ரிப்ளை பண்ணுறேன். எப்படி?
அப்படித்தான் இருக்கணும். இப்போ நீ உடனே ரிப்ளை பண்ணிட்ட பரவாயில்லம்மான்னு எதனா மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன்னு வைய, உன்னை அது இலக்காரமாக பார்க்கும். எப்படா நான் மெசேஜ் அனுப்புவேன்னு அவன் வெயிட் பண்ணிக்கினே இருந்தான் போல அப்படின்னு நினச்சிரும். அப்படியெல்லாம் நீ ஏப்ப சாப்பையா போயிடாத, புரியுதா? கெத்து காட்டணும் மச்சான், கெத்து காட்டணும்.
சரிடா, என் கருப்பு சொன்னா நான் கேட்பேன்டா, வச்சிட்றேன்டா ஃபோனை. ஆமாம், ஏப்பா சாப்பிட்ணாடா?
காஞ்சி போனவன் அர்த்தம் மச்சான், அதான் உன்ன மாதிரி.
有人。
அக்கா, சிப்ஸ் நம்மளே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோமே, மாமாக்கு கொஞ்சம் கொடுக்கா. நீ ஏன் மாமாவை கூப்பிட்டு கொடு, என்னது கொடுக்க சொல்ற? மாமா மணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு, இப்ப எப்படி கூப்பிடுறது? வாயை திறந்து மாமான்னு கூப்பிடு.
சரி சரி, நான் நந்தினி கிட்ட பேசுகிறேன். சும்மானாலும் கோவம் வருதுல்ல அவளுக்கு, பேசி சரி பண்ணிடுவோம். சரி, சந்தோஷ் கிட்ட பேசிட்டாளா?
இல்லையத்தான், என் தமையனிடம் இன்னும் அவள் பேசவில்லை. பேசுவாள் என்று தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
என்ன சொன்ன இப்போ?
உங்க தங்கச்சி நாய் ஒன்று இருக்கே, அது இன்னும் என் அண்ணன் கிட்ட பேசலன்னு சொன்னேன்.
ஏ நாயா, என்னையா நாய்ங்கிற?
ஆமாண்டி நாயா, ஒன்று தாண்டி நாய். என்ன என்னை விட்டுட்டு போயிட்டல காலையில் ஆஃபீஸ்ல இருந்து நாயை.
நீ வேலை வேணான்னு வந்திருக்க வேண்டியதானா?
அது எப்படி வேலையை விட்டுட்டு வந்துருவாங்களா? எனக்கு கையில் காசு வேணும்ல. என் கையில் காசு இருந்ததுன்னா எனக்கு தேவையான நானே வாங்கிப்பேன். பேகு, செருப்பு, கம்மலு, வளையலுன்னு எல்லாத்தையும் நானே வாங்கிப்பேன். என் அண்ணன்கிட்ட என் அப்பா கிட்ட போய் கேட்கணும்னு அவசியம் இருக்காது. நாளை பின்ன கல்யாணம் ஆகி போனால் என் புருஷன்கிட்டயே நான் அதை கேட்கணும்னு அவசியம் இல்லை, நானே எல்லாத்தையும் வாங்கிப்பேன். அப்புறம் என் புருஷனுக்கு பர்த்டே வந்தோம், வேலண்டைன்ஸ் டேலாம் வரப்போது கிஃப்ட் வாங்கி கொடுப்பேன். அதுக்கெல்லாம் எனக்கு காசு வேணும்ல.
மணி, ஏன் இப்படி பேசுற?
ஏங்க உண்மையை தானேங்க சொல்கிறேன். சுயமாக நம்ம சம்பாதிச்ச காசுன்னு நம்ம கையில் ஒன்று இருக்கும்போது அது தனி கெத்து இல்லை.
சரிதாண்டி என் செல்லம். என்ன ரொமான்ஸா?
ஆண்டி.
ஏன்னா எழுந்து போயிடுறேன்டி, அதுக்கப்புறமா பண்ணு. இதெல்லாம் நல்லா பார்க்க முடியலடி.
சரி சரி, இடத்த காலி பண்ணு.
அடிநாயா, உன்னை பார்க்கறதுக்காக தானே இங்கே வந்து உட்காந்துருக்குறேன், இடத்த காலி பண்ணுங்கிற. இப்போ உனக்கு ரொமான்ஸ் தான் முக்கியம் இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியம் இல்லைல்லப்பா.
சிச்சி, ஃப்ரெஞ்சுப்பாவது வெங்காயமாவது. சரி ஏதுப்பா, என் ஆளுகிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. என்னங்கோ லைன்ல இருக்கிறீங்களா இல்லை தூங்கிட்டீங்களா?
இருக்கம்மா இருக்கு. சரி, நாம நைட்டுக்கா பேசலாம். என் தங்கச்சி கூட நீ இப்போ பேசிக்கிட்டு இரு, சரியா?
பாசக்கார அண்ணன் தான். சரி பேசுகிறேன் உங்கள் தங்கச்சிக்கிட்டே. அப்புறம் நம்ம நைட்டுக்குன்னா எத்தனை மணிக்கு பேசுறது?
ஒரு 9:30 கால் பண்ணுறேன்.
சரி, கரெக்டாக 9:30க்கு கால் பண்ணிடுங்க. இல்லைன்னு வைங்க கொன்றுவோம் உங்களை. அதுக்கப்புறம் சாப்பிட்டு நான் உடனே தூங்கிட்டேன், எனக்கு தூக்கம் வந்துருச்சு, டயர்டாக வந்துருச்சுன்னு கரையெல்லாம் விடக்கூடாது. வீட்டில் சின்ன பிள்ளைங்களாம் வேறு வந்திருக்கிறாங்கல்ல, அதுங்க கிட்ட விளையாடிக்கிட்டு முழிச்சுக்கிட்டே இருக்கணும், புரியுதா?
சரிடி அம்மா.
சரி, அப்போ அழைப்பை துண்டித்து விடலாமா?
என்னது?
போனை கட்டு பண்ணுவான்னு கேட்டாங்க.
சரி சரி, ஃபோனை கட் பண்ணுறேன், பாய்.
வெறும் போய் தானா, வேற எதுவும் இல்லையா?
ஐயோ, சாவடிக்கிறாளே என்னை இவ. பேசாம பெட்ஷீட்டு பிடிங்கிடலாமா? மணி, இங்கே குட்டி பசங்களாம் இருக்காங்க மணி, நான் ஃபோனை வச்சுடுறேன்.
ஓ, குட்டீஸ் இருக்குதா? சரி சரி, இல்லைன்னா நீங்கள் தான் ஃபோன்லேயே அப்படியே பாஞ்சிருவீங்களே. சரி, நான் வச்சிடுறேன்.
என்னது,
அவ்வளோதான், ஃபோனை கட் பண்ணிட்டேன். இப்போ நான் சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியாம உன் அண்ணன் மண்டியை பிச்சுப்பான்.
ஹலோ மணி, லைன்ல இருக்கியா இல்லை கட் பண்ணிட்டியா? வழக்கம் போல கட் பண்ணிட்டா போல. அண்ணா என்னமோ சொன்னாலே பாஞ்சிருவேன்னு, அப்படின்னா என்ன? இதெல்லாம் நீ ஏன்டி ஏன்டி இப்படி பேசுற?
பாடிய நான் கட்டிக்க போகிற வீட்டை நான் எப்படி வேணாலும் பேசுவேன்.
கரெக்ட் தான், ஆனா நீ என்ன பேசுறேன்னு அவருக்கு புரியணும்ல.
புரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதாண்டி அம்மா, என்னால் பொழப்ப ஓட்ட முடியாது. இந்த மாதிரி சில பல வார்த்தைகளை சொல்லி அவர் அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். அவரால் அதை போய் யார்கிட்டையும் கேட்கவும் முடியாது.
அட நாய மணி தோடி, உன் பாசக்காரன் நான் கூப்பிடுறான் பாரு.
என்னண்ணே?
டின்னர் ரெடி ஆயிடுச்சு, அம்மா கூப்பிட்டாங்கடா, வா.
சரிங்க அண்ணே, 5 மினிட்ஸ்ல வந்துடுறேன்.
ஓகேடா. ஐயோ ஐயோ, அப்படியே அண்ணனும் தங்கச்சி என்ன அடிக்கிறீங்களே.
இதுக்கு பேரு நடிப்பும் இல்லை, பாசம். அதெல்லாம் உனக்கு புரியாது. ஏண்டிய அண்ணன்கிட்ட எப்படி பேசுவ நீ?
நான் எதுக்கிட்டி உன் அண்ணன்கிட்ட பேசணும்? அந்த அள்ளிக்கிட்ட பேசுறதா இல்லை.
ஆனந்தினி இப்படி பண்ற? நீ கூப்பிட்டு தான் அண்ணன் எல்லா வேலையும் விட்டுட்டு உனக்காக வந்துச்சுல்ல. அதுக்கப்புறம் மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு லஞ்சில் உன்னை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு மறுபடியும் ஆஃபீஸ் கிளம்பி போய் ஆஃபீஸ் வேலையெல்லாம் பார்த்துச்சு. ஏன்டி இவ்வளோ கஷ்டப்படுத்துற என் அண்ணனை?
எல்லாம் எனக்கு தெரியாம இல்லை மணி, உன் அண்ணன் எல்லாத்தையும் பண்றாரு தான். ஆனா சைலண்டா ஒரு சில வேலையெல்லாம் பண்றாரு மணி, அதெல்லாம் உனக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கு அதெல்லாம் தாண்டி ரொம்ப டென்ஷன் ஆகுது. என்னை புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாருடி, எதையாவது ஒன்று சொல்லிடுறாரு. என்ன பைத்தியம்னாரு தெரியுமா இன்னைக்கு?
அது ஊரறிஞ்ச உண்மைதானடி.
ஏ வேணாம் சும்மா இரு சொல்லிட்டேன். நான் நார்மலா இருக்கும் போது என்ன பைத்தியம்னு சொல்லியிருந்தா எனக்கு பிரச்சனை இருந்திருக்காது. ஆனா நானே அவ்வளோ டென்ஷன்ல இருந்து வந்திருக்கிறேன். கமல் என்ன பேச்சு பேசினா தெரியுமா? எனக்கு ஆட்டிடியூடு தலைக்கு ஏறி இருக்குது, நான்லாம் உருப்படவே மாட்டேன், நான்லாம் உதவாக்குறேன்னெல்லாம் என்ன திட்டினான். எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இவர்கிட்ட வந்தா இவரு என்னை பார்த்து பைத்தியங்கிறாரு. எனக்கு எவ்வளோ டென்ஷன் ஆயிடுச்சு தெரியுமா?
சரி விடு, அண்ணனுக்கும் சில பல டென்ஷன்களெல்லாம் இருக்கத்தானே செய்யும். உனக்கே தெரியல, மழையில அவன் எங்கேயும் வெளியே போக மாட்டான். ஆனால் நீ கூப்பிட்டேங்கிறதுக்காக வந்தான்ல. ஷூ எல்லாம் நனைஞ்சு போச்சான் என் அண்ணனுக்கு. வந்து சொன்னோம், ஆஃபீஸில் அப்படியே ஜிலு ஜிலு இருந்தது, சாக்ஸ் எல்லாம் நனைஞ்சு போச்சு, அவளுக்காக தான் போனேன், என் ஷூ எல்லாம் நனைஞ்சு போச்சுன்னு புலம்பிக்கிட்டு இருந்தான்.
ஷூ நினைஞ்சிச்சு நான் புலம்பணும் வந்தாலே நான் நினச்சப்பவே.
பார்த்தல உனக்கே சிரிப்பு வருதே. என் அண்ணன் ஒன்றும் இல்லடி, அவ்வளோதான் அது.
என்னமோ போ, ஒரு வேளை ஷூ சாக்ஸ் எல்லாம் நினைச்சதுனால தான் என்ன பைத்தியம்னு திட்டிருப்பாரோ என்னமோ.
அப்படியா தான் இருக்கும்.
என்னமோ போ, அண்ணனும் தங்கச்சியும் வித்தியாசமான பிரிவியா இருக்கிறீங்க. சரி ஓகே, பேசுகிறோம் அண்ணன்கிட்ட. இல்லைனாலும் நான் பேச தான் செஞ்சிருப்பேன், அவர்கிட்ட பேசாம என்னால தான் இருக்க முடியாது.
அப்படி வா வழிக்கு. உன்னால ஏன் அண்ணன்கிட்ட பேசாம இருக்க முடியாது, என்னால உன் அண்ணன்கிட்ட பேசாம இருக்க முடியாது. வாழ்க்கை பற்றி அடியே நம்மளை எப்படி எடுத்துட்டு வந்து நிறுத்திருக்குன்னு. ஃப்ரெண்டா இருந்த நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்ணியாவும் நாத்தனாராவும் மாறி <laughs> ஒரு புது பரிமாணம் எடுத்திருக்கோம்ல.
ஆமாண்டி என் தங்க குட்டி.
சரி வா, தங்க குட்டிக்கு பசிக்குதே, போய் தின்னுவோம்.
சரிவா போவோம். உன் அண்ணனை விருப்பத்திக்கிட்டே சாப்பிடலான்னா.
வீட்டில் சப்பாத்தி முட்டை தொக்கம் தான் செஞ்சிருக்கிறாங்க. நீ என்ன பண்ண, ஒரு முட்டை அப்படியே வாயில போட்டு நல்லா நர நரன்னு கடிச்சு அப்படியே வாயை திறந்து அவங்ககிட்ட காட்டு. அவ்வளோதான், உன் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டான் இதோட.
நாய என்னடி இப்படி பேசுற? நான் அவரை லவ் பண்றேன்டி நாய. நான் அப்படிலாம் பண்ணேன்னா என்னத்துக்கு ஆவறது? மனசு அவ்வளவுதான்டி, ஆடி போயிடுவாரு. நீயே பண்ண அந்த பிசசி வேலையெல்லாம்.
சரி விடு, உனக்கு அதெல்லாம் வரவும் வராதே, நான் பாத்துக்கிறேன். இதே என் ராகுல் இங்க இருந்திருந்தான்னு வையே, நான் சொன்னதெல்லாம் அப்படியே செஞ்சிருப்பான்.
அது ஒரு காண்டம் இருக்கும். சரி விடு, வா போய் சாப்பிடுவோம்.
இன்னும் எத்தனை சப்பாத்திமா இருக்கு சுடுறதுக்கு? அவ்வளோதான்டா, இதான் கடைசி. அம்மா தம்பிக்காகவே இப்பெல்லாம் சப்பாத்தி அடிக்கடி செய்றீங்க போல. இதை ஒன்று தனமாவும் தம்பி விருப்பப்பட்டு சாப்பிட்றான், அதனால தான். வேற என்ன செஞ்சு கொடுத்தாலும் துறைக்கு தொண்டையில இறங்காது. அதுவும் சரிதான். அதனால தான் உங்க அப்பா அவனை கலாய்ப்பாரு, பானிபூரி பூர்வீகம்னு. ஐயோ, அவனை மட்டும் இல்லை, ஷில்பாவையும் அப்படித்தான் கலாய்ப்பாரு அவரு. ஒருத்தரையும் விட்டு வைக்கிறது இல்லைல்லம்மா அப்பா. அவர் சிவகுமார் வச்சம்மா, அவர் யாரை என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனா அவரை தான் யாரும் எதுவும் சொல்லிட முடியாது, சொல்லவும் கூடாது, விட்டுற மாட்டார்ல அவரு. தான் நந்தினி அதே புத்தியோட தான் சுத்தி நிற்கிறதா. அதனால தான் இன்ன வரைக்கும் எதனா ஒரு பிரச்சனை இழுத்துன்னு வந்து விட்டுருனுக்கிறா வீட்டுல. விடுங்கம்மா சின்ன பொண்ணு. யாரு அதான் சின்ன பொண்ணு? கல்யாணத்தை பண்ணி வச்சா ரெண்டு புள்ளிய பக்கிற வயசு ஆயிடுச்சு அதுக்கு. அதையா சின்ன பொண்ணுங்கிற? நீ வேற, சரியான விஷமா இருக்குது. இந்த சந்தோஷ பையன்கிட்ட சும்மானாலும் சண்டை போட்டுன்னு கிடக்குது. எனக்கே பயமா இருக்குதும்மா புஷ்பா. நீங்க எதுக்கும்மா பயப்படுறீங்க? எப்படிம்மா பயப்படாம இருக்க சொல்ற? இந்த நந்தினி பொண்ணு சும்மானாலும் சந்தோஷ் கிட்ட சண்டை போட்டுனே இருக்குது. அந்த பையன் எவ்வளவுதான் பொறுத்து போவான்? ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் இந்த பொண்ணை எனக்கு வேணாம், நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டான்னா என்னத்த பண்றது? எல்லாரும் ஒரே போல இருப்பாங்களா நேரமோ? அவ்வளோலாம் யோசிக்காதீங்கம்மா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. சந்தோஷ் தான் நந்தினியை லவ் பண்றானே, அதுவும் சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணிட்டு இருக்கான். அப்படியெல்லாம் வேணாம்லாம் சொல்ல மாட்டான். இந்த காலத்துல யார் மனசு எப்படி மாறணும்லாம் சொல்ல முடியாதும்மா புஷ்பா. நல்லா கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றவங்களே திடீர்னு விவாகரத்துல வந்து நின்னுடுறாங்க. அப்படி இருக்கும்போது இதுங்க ரெண்டுத்துக்கும் இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள ஊர் போட்ட சண்டையை போட்டுன்னு இருக்குதுங்க. இந்த அவனையும் சும்மா சொல்றக்கூடாது, அவனும் தான் சண்டை போட்டுன்னு இருக்கிறான். அப்படி இருக்கும்போது எப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் இதுங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க? இல்லை கல்யாணத்தை முதல்ல பண்ணிப்பாங்களா? அதுவே பெரிய யோசனையா ஓடின்னு இருக்குது மனசுல. ரொம்ப யோசிக்காதீங்கம்மா, எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். சந்தோஷம் பொறுப்பான பையன்தான், நம்ம நந்தினியும் பொறுப்பானவ தான். என்ன கொஞ்சம் முன்கோவம், எல்லாம் சரியாயிடுமா, நீங்க கவலைப்படாதீங்க. வாங்கம்மா, சப்பாத்தி முட்டை கறி எல்லாருக்கும் வச்சு கொடுத்துருவோம், சாப்பிட்டுட்டோம். சரிடா வா போலாம். அப்புறம் புஷ்பா. என்னம்மா? நான் மறுபடியும் கேட்குறேனேன்னு தப்பா எடுத்துக்காத. உன் மாமியார் உண்மையிலேயே ஒழுங்காக தான் இருக்குதா, இல்லை பழையபடி உங்ககிட்ட எதனா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா? எதுனாலும் உண்மையை சொல்லிடு. இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை பண்ணுறதில்ல. அவங்க அவங்க பாட்டுன்னு இருக்கிறாங்க, நானும் பிள்ளைங்களோட நான் பாட்டுன்னு இருக்கிறேன், அவ்வளோதான். சரிம்மா, பிரச்சனையே இல்லைன்னா அந்த அம்மா எதுக்கு அந்த வீட்டில் தனியாக இருக்கணும்? உங்கள் கூட கிளம்பி வந்துட வேண்டியது தானே இங்கே, ஏன் வரல? அது தெரியலம்மா, நான் கூப்பிட்டு பார்த்தேன், இல்லைம்மா என்னால் வர முடியாதுன்ட்டாங்க. பெரியத்தையும் கூப்பிட்டாங்க, அவங்க வரல, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நானும் ஏதோ கம்பல் பண்ணலை, கிளம்பி வந்துட்டேன். சரிம்மா, நீ நல்லபடியாக இருந்தால் சந்தோஷம்தான். ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மறைச்சிக்கிட்டு இருக்காத, எதுனாலும் சொல்லிடு, சரியா? சரிங்கம்மா. சரி வாங்க, நம்ம போய் சப்பாத்தி வைப்போம் எல்லாருக்கும். சரி வா போவோம். மனோ எப்படா சப்பாத்தி வரும்னு வெயிட் பண்ணின்னு கிடப்பான், வா போவோம். <laughs> அது சரி. முக்கிய செய்திகள். chennai க்கு அருகே தித்துவ puyal ஒரே இடத்தில் மையம் கொண்டுள்ளது. ஆதலால் அடுத்த 48 மணி நேரத்திற்கு chennai யில் விடாமல் மழை கொட்டி தீர்க்கும் என்று வானிலை ஆராய்ச்சியாளர்கள் வானத்தை எட்டி பார்த்தபடியே சொன்னார்கள். ஆதலால் தான் நாங்களும் பிரேக்கிங் நியூஸில் சொல்ல வந்திருக்கிறோம். ஆகவே பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பாரா, இப்பெல்லாம் நியூஸ் சேனல்லே நல்லா comedy பண்றாங்கல்ல. நம்மளாம் முன்னாடி comedy சேனல் தேடி பார்த்து சிரிச்சுன்னு கிடப்போம். இப்பெல்லாம் நியூஸை வச்சாலே போதும், பயங்கரமா சிரிக்கலாம். <laughs> நம்ம வாசிக்குது பாரு.
ஆமா தாத்தா, அதுவும் இந்த அண்ணன் பயங்கரமா சிரிப்பேத்துவாரு.
நியூஸ்லாம் பாக்குறியா மணியா?
மழை டைம்ல மட்டும் பார்ப்போம் தாத்தா.
அருமையான புள்ளிங்கம்மா நீங்க. I think நாளைக்கு புதன்கிழமையும் ஸ்கூல் லீவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருந்துருங்க.
நியூஸ்ல சொன்னாதானே மாமா கன்ஃபார்ம் ஆகும்.
சொல்லுவாங்கடா, கவலைப்படாத. இன்னைக்கு ஃபுல்லா நியூஸே உட்காந்து பார்ப்போம், சரியா?
ஆ சரிங்க மாமா. முக்கிய அறிவிப்பு. Chennai க்கு அருகில் உள்ள puyal தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியதால் நாளையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது நம்ம செய்தியாளரிடம் இதை ஒரு முறை கன்ஃபார்ம் செய்து விடுவோம். இப்பொழுது நம்ம செய்தியாளர் மெரினா பீச்சில் இருக்கிறார். அவர் புயலை நேராக பார்த்ததாக சொல்லுகிறார். அவரிடம் கேட்போம். ஹலோ மிஸ்டர் ரமேஷ், மெரினா பீச்சில் இப்ப இருக்கிற தற்போதைய நிலைமை என்ன? அதை நீங்க சொல்லலாம் மக்களுக்கு. நீங்க இப்ப நேரலையில இருக்கீங்க.
நியூஸ் ஒண்ணுக்குதா வீட்டில்? சரிதான். ஏம்மா புஷ்பா, இங்கே கொஞ்சம் வா.
ஆ அந்த வரமா. ரமேஷ் அழைப்புல தானே இருக்கீங்க? நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா ரமேஷ்? என்னம்மா கூப்பிட்டீங்க?
அந்த நியூஸை பார்க்கறதுக்கு தான் கூப்பிட்டேன், அப்படியே பாரேன். puyal நியூஸா? சரிதான்.
ரமேஷ் லைன்ல இருக்கிறீங்களா இல்லையா? நேரம் விரயமாயிட்டு இருக்குப்பா. சொல்றேன்ப்பா, இருப்பா. என்னத்துக்குப்பா கத்தின்னு இருக்கிற நீ பாட்னியா? நீ உட்காந்து நல்லா ஏசி ரூம்ல பேசிட்டு கிடப்ப. இங்க நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே பேசணும். அது வேற ஊண்டு புயல, அது எல்லாத்தையும் நான் சரி பண்ணிட்டு பேசணும்ல. அது கொஞ்சம் அடங்கும் போது என்னால பேச முடியும். அப்பதான் நான் பேசுறது மக்களுக்கெல்லாம் கேட்கும். ரமேஷ் நீங்க இப்ப நேரலையில இருக்கிறீங்க, அந்த கவனத்தை வச்சுக்கிட்டு பேசுங்க. பேசுறேன்பா, என்ன கேள்வியா கேளுங்க. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரமேஷுக்கு நான் ஏற்கனவே கேட்ட கேள்வியை விளங்கவில்லை போல இருக்கிறது. மறுபடியும் கேட்டு விடுகிறேன். ரமேஷ், இப்ப நீங்க மெரினா பீச்ல இருக்கிறீங்க, புயலை பத்தின அப்டேட்டை சொல்லுங்க. இப்போ தற்போதைக்கு அந்த puyal எங்க இருக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அப்புறம் மக்கள் எல்லாம் எப்படி பயப்படுறாங்களா இல்ல சந்தோஷமா புயலை என்ஜாய் பண்ணிட்டு போறாங்களா, எப்படி, அதை பத்தி சொல்லுங்க. சுரேஷ், ஒரே சமயத்தில் 4 கேள்விகளுக்கு பதில் சொல்லுவது மிகவும் கடினம். சோ 4 கேள்விகளை கேட்காமல் ஒரு ஒரு கேள்வியாக கேளுங்கள், அதற்கு நான் பதிலை கூறுகிறேன். முதலில் puyal எங்கே உள்ளது என்று கேட்கிறீர்கள். puyal என் பின்னாடி தான் சுத்தி இருக்குதாங்க பாருங்க, அப்படியே சைன்னு சுத்தி இருக்கிறது. அதே இடத்துல தாங்க இருக்குது, நவுற மாட்டேங்குதுங்க. ரொம்ப நன்றிங்க ரமேஷ், எங்களாலும் புயலை பார்க்க முடியுது. நம்ம எப்படி சின்ன வயசுல அந்த பம்பரத்தை கயிறுல சுத்தி அப்படி இழுத்து விட்டா சுத்துமோ, அந்த மாதிரி புயலும் அழகா பம்பரம் மாதிரி சுத்துது. இது ஒரு நல்ல காட்சி, நல்ல காட்சி. சரியாக சொன்னீங்க சுரேஷ். ஆனா பம்பரம் ஒரு 2 நிமிஷத்துல நின்றா, இது வாயாம 2 நாள் இங்கே சுத்தி நிக்குது ரமேஷ்.
有人。
Ramesh, நீங்க நேரலையில இருக்கிறத கவனத்தில் கொண்டு பேசவும். இப்போ அடுத்து புயலோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? புயலோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அது என்கிட்ட சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணி நினைக்குது. ஏப்பா அது பாட்டு சுத்தி நிக்குதுப்பா ஒரு இடமா. அதுவா டயர்ட் ஆகும்போது அப்படியே பச்சை பச்சா கழட்டி போயிடும், அவ்வளவுதான். அதுதான் அதோட அடுத்த கட்ட நடவடிக்கையா இருக்கும். வேற என்னத்த சொல்றது நானு? ரொம்ப நன்றி ரமேஷ், நீங்க கொடுத்திருக்க பதில் ரொம்ப துல்லியமான பதிலா தான் இருக்கிறது, ரொம்ப தெளிவான பதிலா தான் இருக்குது. அதாவது ரமேஷ் என்ன சொல்ல வருகிறார் என்றால் மக்களே, puyal தன்னுடைய சக்தியை இழக்கும் போது தன்னால் வலுவிழந்து அப்படியே போய்விடும், கடலோட கடலாக கரைந்து விடும் என்று சொல்கிறார். அது மிகவும் சரியான பதிலே.
அப்புறம் ரமேஷ், இப்போ மெரினா பீச்ல எப்படி ஸ்டேட்டஸ் இருக்குது? அங்க பொதுமக்கள் எல்லாம் வந்துகிட்டு தான் இருக்காங்களா? மக்கள் நடமாட்டமா? எப்பா அதுங்க நடந்து நம்பா இருக்குதுங்கப்பா, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதுங்கப்பா. பேரிகார்டெல்லாம் போட்டு இங்க இருக்கிற கடை எல்லாத்தையும் கூட மூடிட்டாங்க. ஆனாலும் பேரிகார்டுக்கு அண்ணாண்ட நின்று நாங்க கடலை பார்ப்போம்னு உசுரை வாங்கின்னு கிடக்குதுங்க. எவ்வளவுதான் துரத்தி விடுறது? பா, நானே போலீஸ்காரங்க பண்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு தாங்கிறேன். எங்க இருங்க எங்க பேச்சு கேக்குதுங்க? என்னையெல்லாம் கழுத்தி கடிக்குதுங்க. அண்ணா நீ மட்டும் உள்ள நிக்கிற, எங்களை விட மாட்டேன்னு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதுங்கப்பா. மக்களுக்கு வர வர இந்த மாதிரி puyal மழைன்னா பயம் இல்லப்பா, எல்லாம் ரசிச்சு என்ஜாய் பண்ணிட்டு கிடக்குதுங்க. கை தட்டி சந்தோஷப்படுத்துங்கப்பா. ரொம்ப நன்றிங்க ரமேஷ், தகவலுக்கு நன்றி. அதாவது நம்ம ரமேஷ் என்ன சொல்ல வருகிறார் என்றால், என்ன மழையாக இருந்தாலும் சரி, புயலாக இருந்தாலும் சரி, சுனாமியாகவே இருந்தாலும் சரி, மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இதை சமாளிப்போம் என்று மக்கள் கூறுகிறார்கள் என்று நம்ம ரமேஷ் கூறுகிறார். அவ்வளவுதான். நான் அப்படியா சொன்னேன்? எப்படியெல்லாம் ஏமாத்துறான் பாரு. அடுத்த கேள்விக்கு நகரலாம். அது சரி, அப்ப கூட சீட்டை விட்டுன ஒரு மாட்டல உட்காந்த இடத்துல இருந்தே ஆணி அடிச்ச மாதிரி கேள்வி கேட்டுங்கிறான் பாரு. நான் இங்க புயல்ல பொறுக்கின்னு இருக்கிறேன், இவன் ஜாலியா உட்காந்துக்கிறான். ரமேஷ் ஏதாவது பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? இல்லை இல்லை, பேசவில்லை. சற்று இருமல் வந்தது, அதனால் தான் இருமிக் கொண்டிருந்தேன். <laughs> இப்படித்தான், அது மனித இயல்புதான். இருமல் வந்தால் இருமத்தான் செய்ய வேண்டும். ஆனால் மைக்கை ஆஃப் செய்து விட்டு இருமினீர்களா என்றால் ரொம்பவே நல்லா இருக்கும். சரிங்க சுரேஷ், வேற எதனா கேள்வி இருக்குதா? ஆமாங்க ரமேஷ், இறுதியான கேள்வி ஒண்ணு இருக்குது. அதுவும் ரொம்ப முக்கியமான கேள்விங்க ரமேஷ். நாளைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுமா? ஏன்னா இன்னைக்கு புயலோட சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்கிறது. chennai யில மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட இடத்துல தண்ணி ரொம்ப வலிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில நாளைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுமா இல்லை எப்படி? அதை பத்தி சொல்லுங்க. இதுக்கு தானே ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம். லீவ்னு தான் சொல்லுவாங்க. ஏங்க என்னங்க இந்த கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டுன்னு இருக்கிறீங்க? நான் என்ன வெதர் ரிப்போர்ட்டரா இல்லைன்னா நான் அரசாங்கத்துல வேலை செஞ்சுன்னு கிடக்குறேன்? நான் ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவ் விடுறதுக்கா? அதையெல்லாம் என்னால சொல்ல முடியாதுங்க. அவங்க சொன்னா தான் நாமளே அந்த நியூஸை டிவியில போட முடியும். என்னங்க நீங்க இதையெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அங்க பாருங்க புயல சுத்திக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோ என்னால சொல்ல முடியும். ரொம்ப நன்றிங்க ரமேஷ், ரொம்ப நன்றிங்க ரமேஷ். அதாவது ரமேஷ் என்ன சொல்ல வருகிறார் என்றால், நாளைக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படலாம் என்பதே அவருடைய பதிலாக இருக்கிறது. அதேதான் ஆராய்ச்சியாளர்களின் பதிலாகவும் இருக்கும் என்றே நீங்களும் நம்புங்கள் நம்புங்கள். அப்ப நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். ஆமாக்கா, ஆனா நியூஸ் பார்க்க ஜாலியா இருந்துச்சு. ரமேஷ் லைன்ல இருக்கிறீங்களா? இறுதியாக ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கொள்ளலாமா? சீக்கிரம் மூச்சு விடுப்பா, எவ்வளவு நேரம் தான் கேள்வி கேட்டுன்னு இருப்பேன். மழையில எவ்வளவு நேரம் தான் நான் நனையிறதேன்? மைக்கு நனைய கூடாதுன்னு அதுக்கு மட்டும் ஒரு கவரை போட்டு குத்துக்கிறீங்களே. எனக்கு ஒரு ரெயின் கோட்டை இல்ல அம்பரலாவும் குத்துருந்தா நான் பாட்டுன்னு நின்று பேசின்னு இருக்க போறேன். எனக்கு நான் அவசரம். ரமேஷ், நீங்கள் நேரலையில் இருக்கிறீர்கள். தெரியுது தெரியுது, நேரலையில தான் இருக்கிறேன்னு தெரியுது. அதனால தான் நான் சொன்னேன், நான் படுற கஷ்டம் எல்லாருக்கும் தெரிய வேணாம். இங்க பாரு, வீட்டுல இருந்து கிளம்பும் போது சைடு வடுகு எடுத்து அழகா தலையை வாரின்னு வந்தேன். இங்க அடிக்கிற காத்து மழைக்கு என் மண்டை எப்படி ஆயிடுச்சு பத்தியா? சப்பி போட்ட பணம் கொட்ட மாதிரி இருக்குது என் மண்டை. சரி, எல்லாம் என் நேரம். வெளிப்படையாக பேசியதற்கு நன்றி ரமேஷ். இறுதியாக ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் நகரலாமா? நகரு நகரு, உன்னால வேற என்ன பண்ண முடியும்? மறுபடியும் வெளிப்படையாக பேசியதற்கு நன்றி ரமேஷ். இப்பொழுது புயலோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க? நீங்க puyal கிட்ட போய் கேட்க வேணாம். ஆனா நீங்க புயலை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது இல்லையா அதோட வீரியம் எப்படி இருக்குன்னு? அப்படியே சுழண்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க அதை பார்த்து கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அடுத்து இன்னும் எத்தனை நாள் அது chennaiயில இருக்கும், இல்ல ஒரு 2 நாள்லயே போயிருமா, இல்ல இங்கே ஒரு வாரம் இருக்குமா, அதையெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி சொல்ல முடியுமா? புயலை பார்த்து நான் என்ன ஏன் சொல்ல முடியும், அது சுத்தி நிக்குது அவ்வளவுதான். இப்ப நான் என்ன பாடையில அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டியா? இரியா, என் மரணத்தை பார்க்காம நீ அடங்க மாட்டே போல இருக்குதே. இருங்க, லைவா எல்லாருக்கும் ஒரு டெத் எப்படி இருக்கும்னு காட்டுறேன். இரு இரு, புயல்கிட்டே போறேன் இரு. ரமேஷ், ஆபத்தான செயல்களை எதுவும் செய்ய வேண்டாம். நீ அதுக்கு தானே இவ்வளவு நேரம் என்ன நோண்டின? இரு வரேன்.
டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டயே மைக்க தூக்கின்னு வந்து நிப்ப.
என்னப்பா பண்றது, அப்டேட் வேணும் அப்டேட் வேணும்னு கேட்டு தாலி இருக்கிறானுங்கப்பா. வானிலை ஆராய்ச்சியாளருங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் ஒரு சாதாரண ரிப்போர்ட்டர் கிட்ட போய் கேட்டுன்னு கிடக்குறான். நீ எப்ப கிளம்புவ நீ என்கிட்ட கேட்டா நான் என்னப்பா சொல்ல முடியும்? சொல்ல. வானிலை ஆராய்ச்சியாளர்களால கூட சில நேரத்துல ஒழுங்கான ரிப்போர்ட்டை கொடுக்க முடியல. நீங்க அந்த அளவுக்கு அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த அப்பாவி நியூஸ் ரிப்போர்ட்டரு நான் என்னப்பா பண்ணுவேன்? என்ன போய் கேட்டுக்கிறான்ப்பா அந்த பேமானிய.
சரிப்பா சரிப்பா, இதுக்கு மேலே உன் சோக கதையை சொல்லாதப்பா. ஏற்கனவே நான் ரொம்ப அழுதுட்டேன், அதனால தான் ஊரே நனைஞ்சு போயிருக்குது. இதுக்கு மேலேயும் அழுதுன்னு வையே தாங்க மாட்டீங்க நீங்கெல்லாம். ஏரி குட்டா குழந்தை எல்லாம் வச்சுக்கோ.
You mean நீங்க மழையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க அழறது தான் மழையா மாறுதா?
அதேதான்.
ஓ, அப்போ உங்களோட அழுகை தான் மழையா வருதுன்னு சொல்றீங்களா?
ஆமாண்டா, எத்தனை தடவை தான் அதையே கேட்பேன். இதனால தான் நான் உங்ககிட்ட எல்லாம் நான் பேட்டி கொடுக்க வரதே இல்லை.
சாரிப்பா, புயலை மொத தடவை பேட்டி இருக்கிறல, அதான் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். அப்ப நீ அழுவுறது தான் எல்லாருக்கும் மழையா வருது. சரி ஓகே. ஆமா, நீ ஏன் அழுவுற?
ஒரே இடத்துல நின்று ஓயாம சுத்தி பாருடா நான், நீ கூட தான் கதறி கதறி அழுவ.
ஓ my God.
அதேதான்.
இத்தனை வருஷமா நீ உலகத்தை ஜாலியா தான் சுத்திக்கிட்டு வந்தேன்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நீ அழுகையில தான் சுத்திக்கிட்டு இருந்தியா?
ஆமாப்பா, அடுத்த கேள்விக்கு போ. ரொம்ப நேரம்லாம் என்னால சோகமா பேச முடியாது, அப்புறம் இந்த chennaiக்காரனுங்க தாங்க மாட்டானுங்க.
ஆமா, அதுவும் கரெக்ட் தான். ஏற்கனவே நீ ரொம்ப அழுதுட்ட, ரோட்ல எல்லாம் அப்படியே தண்ணி பயங்கரமா நிக்குது. ஆபீஸ் போயிட்டு வரவங்களாம் உன்னை கேவல கேவலமா திட்டிட்டு வர போறானுங்க.
இந்த chennaiக்காரங்களே இப்படி தானே.
இப்போ நீங்க இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வரீங்க? chennaiக்காரங்களை பத்தி என்ன சொல்ல வரீங்க மிஸ்டர் puyal?
என்னத்த சொல்றது, ரொம்ப மோசம் பண்ணீங்க. நான் வரலன்னா உட்காந்து அழுவுறீங்க, பாண்டிச்சேரி பக்கம் போயிடுறேன், ஆந்திரா பக்கம் போயிடுறேன்னு சொல்றீங்க. ஆனால் நான் வந்தா கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கிறீங்களாடா நீங்க? ரோட்ல தண்ணி நிற்குதுன்னா நான் என்னடா பண்ணுவேன்? என்ன எதுக்குடா போட்டு திட்டுறீங்க? என்ன என்னென்னமா பேச்சு பேசுறானுங்க தெரியுமா? திட்டுவான்னு எனக்கு பேர் வச்சதுலேருந்து அசிங்கமா திட்டினுங்கிறாங்கப்பா. எல்லாம் puyal பொறுக்கின்னுலாம் சொல்றானுங்கப்பா.
Puyal பொறுக்கி, what a nice name.
இந்த பேரு என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கின்னு நான் ஒரு இடத்துல சுற்றி கிடக்குறேன். கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்தேன்னு வையே பறந்துருவே நீ.
சாரிப்பா சாரிப்பா, கோச்சிக்காதப்பா.
அப்படிவா வழிக. அப்புறம் வேற எதனா கேள்வி இருக்குதா?
வேற என்னத்த கேள்வி கேட்கறது? முக்கியமான கேள்விப்பா. இந்த ஸ்கூல் காலேஜுக்குலாம் நாளைக்கு லீவ் கிடைக்குமா? புதன்கிழமையே லீவ் வேணும்னு பசங்களாம் ஆசைப்படுதுங்க.
Leave leave leave, school college எல்லாம் ஆகும் புதிய தீவு தீவு தீவு. அவ்வளோ தண்ணியை பேஞ்சு விட்டுக்கிறல்ல.
அடடியே, பாட்டாவே படிச்சிட்டியே. சரி, அப்ப நியூஸ்ல சொல்லிடுவா லீவுன்னு.
தாராளமாக போய் சொல்லு. நாளைக்கு கேடிசிக்கு பள்ளி கல்லூரிகள் விடுமுறை, ஓகேவா? காஞ்சிபுரம், திருவள்ளூர், chennai. அப்புறம் இன்னொரு சி ஒன்று இருக்குது செங்கல்பட்டு. அங்கே ஸ்கூலுக்கு மட்டும் லீவு, காலேஜ் எல்லாம் பசங்க போய் தான் ஆகணும்னா. ஏன்னா நான் அந்த இடத்துல பெருசாக சம்பவம் பண்ணல.
பாரு, கேடிசிசினா என்னன்னு தெரியுமா உனக்கு? அப்பா வேற லெவல் தான் நீ போ.
பொறுக்கியே டிராவலர்டா நானே, எனக்கு எல்லா ஊரும் தெரியும். சும்மா வந்துட்டான் என்கிட்டயே அது தெரியுமா இது தெரியுமான்னு. வேற எதனா கேள்வி இருக்குதா?
நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது மரியாதை இல்லாம பொறுக்கின்ட்ட. சரி விடு, இவ்வளவு பெரிய puyal உன்னையே பொறுக்கி புயலுங்கிறாங்க. நான்லாம் ஏமாத்திரம் வேற ரிப்போர்ட்டர் தானே. ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கிட்டா?
கேளு கேளு.
இன்னும் எத்தனை நாள் chennai யில சம்பவம் பண்ண போற?
இந்த கேள்விக்கான பதில் எனக்கே தெரியாதுப்பா. அதுவும் இல்லாம இந்த தடவை இந்த chennai க்காரனுங்க ரொம்ப உஷாராயிட்டானுங்கப்பா. நான் வரேன்னு தெரிஞ்சு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி போட்டானுங்க. அப்புறம் எனக்கு நான் மரியாதை? எல்லா பொருளும் காலி ஆகட்டும். அப்ப பாரு, நான் இறங்கி ஆடுவேன் பாரு ஒரு ஆட்டம். அந்த ஆட்டத்துக்கு எல்லாம் ரோட்டுக்கு வந்து நிக்கணும்பா. அப்படி பண்ணுவேன் நான் சம்பவத்தை.
நீ இப்படி உக்கரத்தை காமிச்சீங்கன்னா chennai மக்கள் தாங்க மாட்டாங்கப்பா.
நல்லா பேசுறீங்களாடா நீங்க. ஆனா உங்களெல்லாம் பேசுறதுல அடிச்சுக்க முடியாதுடா. நீங்கெல்லாம் மட்டும் இயற்கையை சேதப்படுத்துவீங்க. இயற்கை திருப்பி உங்களை சேதப்படுத்துச்சுன்னா மட்டும் உங்களுக்கு வலிக்குதுல.
நாங்க மட்டுமா பண்றோம்?
இது நான் உங்களை மட்டும் சொல்லலை, ஊர் உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் தான் சேர்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இயற்கையை அநியாயத்துக்கு நோண்டிக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் திருப்பி நோண்ட ஆரம்பிச்சோன்னு வைய தாங்க மாட்டீங்க. நீங்கெல்லாம் ஆட்டம் கண்டு போயிடுவீங்க. ஏதோ போனா போயிட்டுமேனு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் கோவத்தை காமிச்சிக்கிட்டு இருக்கோம். ஒட்டு மொத்தமாக காமிச்சோன்னு வைய உலகம் ஸ்தம்பிச்சு போயிடும். சொல்லிட்டேன், ஸ்தம்பிச்சு போயிடும்.
சரிங்க மிஸ்டர் puyal, உங்களோட வலி வேதனை புரியுது. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இயற்கையை பாதுகாக்க முயற்சி செய்கிறோம்.
இப்படி பேசி பழகுங்கடா, நல்லா இருக்குது.
சரிப்பா இரு, நான் ஒரு லைவ் அப்டேட் கொடுத்துக்கிறேன். அங்கே பேர் கேமராமேன் வேற கரையோரம் நின்று நம்மளை ஜூம் பண்ணி பார்த்துன்னு இருக்கிறான். நீ கொஞ்சம் அப்படி கேமரா பாரு.
பாக்குறேன் பாக்குறேன். டேய் என்னடா அவன் தான் கேமராமேனா? என்னடா தாயபாச மாதிரி இருக்கிறான்? ஃபோனை ஒரு ஊது ஊதுனா பறந்துருவான் போல இருக்குதே அவன்.
அப்படியெல்லாம் செஞ்சிடாத, எங்களுக்கு இருக்கிற ஒரே கேமராமேன் அவன் தான்.
சரி சரி, நீ என்னத்தே சொல்லணும்னு நினச்சியே சொல்லு.
ஆமால, இது சொல்றேன்ப்பா. அப்புறம் மக்களே, புயலோடு சிறிது நேரம் உரையாடியதில் puyal என்ன சொல்லியது என்றால், அது மிகவும் வருத்தத்தில் இருப்பதாக கூறியது. அதை தான் அது முக்கியமாக சொல்லியது. ஏனென்றால் மக்கள் அதை கேவலமாக திட்டுகிறார்கள், அதுவும் இல்லாமல் இயற்கையை சேதப்படுத்துகிறார்கள். அதனால் அதற்கு மிகவும் கோபமும் வருத்தமும் ஏற்பட்டதனால தான் அது மிகவும் அழுது தள்ளுகிறது என்று அது கூறியது.
டேய் முதல்ல இப்படி பேசுறதை நிறுத்துங்கடா. டிவி பாக்குறவங்கன்னா கவிஞரும் புலவருமா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நார்மல் மக்கள் தானடா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க நார்மலா சொன்னீங்கனாலே அவங்களுக்கு புரியும். அப்படியே சுத்த தமிழ்லயே பேசுற மாதிரி.
ஏன்பா முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சுத்த தமிழ்ல தான்ப்பா பேசுவோம்.
ஆமா கேச்சிங்க அப்படியே. சரி நான் ஒன்று கேட்குறேன், அதுக்கு மட்டும் தமிழ்ல பதில் சொல்லு.
கேளுப்பா, அப்படியே கேமராவை பத்தினே கேளு.
எனக்கு நான் உன் பழப்பு தான் இருப்பது. சரி, ரெட் அலர்ட்டுங்கிறத நீங்கள் எப்படி தமிழில் போடுவீங்க நியூஸில்?
அது வந்து சிவப்பு எச்சரிக்கைன்னு சொன்னா எல்லாருக்கும் புரியாதுப்பா. ரெட் அலர்ட்னு சொல்லியே பழகிடுச்சு. அதான்.
சரி மன்னிச்சு விட்டுறேன். எல்லோ அலர்ட்டுக்கு என்ன சொல்லுவ?
மஞ்சள் எச்சரிக்கை.
மஞ்சள் எச்சரிக்கையா? சரி சரி விடு. அடுத்து ஆரஞ்சு அலர்ட்டுக்கு என்னன்னு சொல்லுவ?
ஆரஞ்சுக்கு தமிழ்ல ஆரஞ்சு எச்சரிக்கைன்னு சொல்லுவோம்.
செருப்பு போட்டுன்னு வரல, இல்லைன்னா கைட்டு பீய பீய அடிச்சிருப்பேன் போய்க்கு நாயே. ஆரஞ்சுக்கு ஆரஞ்சுன்னே சொல்லுவியாடா நாயே? ஆரஞ்சுக்கு தமிழ்ல என்னன்னு தெரியுமாடா?
சத்தியமா தெரியலப்பா.
சஸ்பென்ஸ்லேயே சாவுடா.
ஐயா ஐயா மைக்கே
ஏண்டா உயிரை கூட மைக்கு தான் முக்கியமா உனக்கு?
சம்பளம் கொடுக்க மாட்டாங்கப்பா, ப்ளீஸ் அதையும் அமுச்சு விட்டுரு.
சோதிக்கிறீங்கடா நீங்க என்ன. இந்த விளம்பரத்துல ஒன்றும் குறைச்சல் இல்லை உங்களுக்கெல்லாம். போய் தொலை.